அடுத்த பாசுரம் போலாமா? பொன்முத்தும் அறிவுகிறோம் பொன்முத்தும் அறிவுகிறோம் புழைக்கை மா கரிக்கூடும் மின்னத்தன் திரையுந்தும் வியன் பொன்னி திருநறையூர் மின்னொத்த நுண்மருங்கல் மெல்லியலை திருமார்பில் மன்னத்தான் வைத்துகந்தான் மலரடியே அடை நெஞ்சே. பொன்முத்தும் பொன்முத்தும் புரியுறது, தங்கமும் முத்தும் புரியுறது. அரி உகிரம் சிங்கத்தினுடைய நகமா, அரியுகிரம் புரிஞ்சுனா சிங்கத்தினுடைய நகம் அரியுகிரம். புழைக்கம்மா கரிக்கோடும், புழைனா ஓட்டை இருக்கிற கையை உடைய யானையின் கொம்புங்கிறத அப்படி எழுதியிருக்கார். புழைக்கைனா ஓட்டை இருக்கிற கை, துதிக்கையை சொல்றார். புழைக்கை மா கரிக்கோடும், கரின்னா யானையை சொல்றார். கரிக்கோடும் அதனோட கொம்பை சொல்றார். மின்னத்தன் திரையுந்தும் இதெல்லாம் மின்னும்படியாக அலைகள் அடித்து கொண்டு வருகின்ற வியன் பொன்றி திருநறையூர். உங்களுக்கு புரியுறது இப்போ? பொன்முத்தம் அறிவுகிறோம் புழைக்கை மா கரிக்கூடும் மின்னத்தன் திரை உந்தும் வியன் பொன்றி திருநறையூர் மின்னொத்த நுண்மருங்குள் மெல்லியலை, மின்னலை போன்ற இடையை உடைய லட்சுமியையும் புரிஞ்சுக்கோங்க. மின்னொத்த நுண்மருங்குள் மெல்லியலை திருமார்பில் மன்னத்தான் வைத்துகுந்தான், எப்பொழுதும் இருக்கும்படியாக வைத்துகந்தான். மலரடியே அடை நெஞ்சே. படிக்க முடியுமா? பொன்முத்தும் அறிவுகிறோம் புழைக்கை மா கரிக்கூடும் மின்னத்தன் திரையுந்தும் வியன் பொன்னி திருநறையூர் விண்ணொத்த நுண்மருங்குள் மெல்லியலை திருமார்பில் மன்னத்தான் வைத்துகந்தான் மலரடியே அடை நெஞ்சே. சீர்தழைத்த கதிர்ச்செந்தல் செங்கமலத்து இடைகிடையின் பாறுதழைத்து கரும்பு ஓங்கி பயன் பிழைக்கும் திருநறையூர் காறுதழைத்த திருவுருவன் கண்ணபிரான் விண்ணவர்கோன் தாறுதழைத்த துழாய் முடியன் தளிரடியே அடை நெஞ்சே. சீர்தழைத்த இந்த இடத்துல இந்த முதல் ரெண்டு லைனுக்கு ஒன்றா அர்த்தம் பண்ணிக்கணும். நம்ம ஒன்று நான் படிக்கிறேன். சீர்தழைத்த கதிர்ச்செந்தல் செங்கமலத்து இடையிடையின் பாறுதழைத்து கரும்போங்கி பயன் பிழைக்கும் திருநறையூர். நீங்கள் இப்படி கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு வயல் இருக்குது, அந்த வயலில் கரும்பும் இருக்குது, அந்த வயலில் நெல்லும் இருக்குது. இப்படிலாம் கற்பனை. அவன் என்ன எழுதியிருக்கா பெரியவா, ரொம்ப அர்த்தம் எழுதியிருக்கா. இதுக்கு இந்த இடையிடையின் போட்டிருக்கா, செங்கமலத்து இடையிடையின் அப்படின்னு இருக்கா. அப்புறம் பார்தழைத்த கரும்போங்கு. முதல்ல கரும்பு வந்து தான் அதான் வெட்டி போட்டானாம், இது சரியில்லை நெல் தான் போடணும்னு. நெல் போட்டால் தாமரைப்பூ வந்துருதான், புரிஞ்சுட்டேனா? ஸோ தாமரைப்பூ இருக்குது, நெல் இந்த கட்டி போட்ட கரும்பு இருக்கு பாருங்க, அதுவும் முளைச்சி வருதான். இப்படிப்பட்ட பயன் விளைக்கும் திருநறையூர்னு எழுதுறேன். புரிஞ்சு கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு வயலில் எல்லாமும் இருக்குது, நெல் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா முதல்ல இருக்கா சீர்தழைத்த கதிர்ச்சன்னல், நெல் தான் ஜாஸ்தி, ஆனால் மற்றதெல்லாமும் அங்கங்கே தெரியுமா. காரணம் என்னென்னா இதான், புரிஞ்சுனேடா? அவ்வளவு நீர் வளம், அவ்வளவு மண் வளம் மிக்கது அந்த ஊருங்கிறத இப்படி எழுதுறேன். முடிக்க வேண்டியதான். சீர்தழைத்த கதிர்ச்சன்னல் செங்கமலத்து இடை இடையன் பாறுதழைத்து கரும்போங்கி பயன் விளைக்கும் திருநறையூர் காறுதழைத்த திருவுருவன், மேகத்தை போன்ற நிறத்தை உடையவன், அவ்வளவுதான். கார்னா மேகம். காறுதழைத்த திருவுருவன் கண்ணபிரான் விண்ணவர்கோன் தாறுதழைத்த துழாய் உடையன். தார்னா மாலையாக போட்டு கொண்டிருக்கிறான் துளசி மாலையை தன்னுடைய கிரீடத்தில் முடியன். தாறுதழைத்த துழாய் முடியன் தளிரடியே அடை நெஞ்சே. படிக்கலாமா? சீர்தழைத்த கதிர்ச்சென்றல் செங்கமலத்திடையின் இடையின் பாறுதழைத்து கரும்போங்கி பயன் விளைக்கும் திருநறையூர் காறுதழைத்த திருவுருவன் கண்ணபிரான் விண்ணவர் கோன் தாறுதழைத்த துழாய் முடியன் தளிரடியே நடை நெஞ்சே. குலையார்ந்த பழுக்காயும் பசுங்காயும் பாளை முத்தும் தலையார்ந்த இளங்கமுகின் தடஞ்சோலை திருநறையூர் மலையார்ந்த கோலம் சேர் மணிமாடம் மிக மன்னி நிலையார நின்றான் தன் நீழ்கடலை அடை நெஞ்சே. இது ரெட்டிப்பு பாசுரம். குலையார்ந்த பழுக்காயும் பசுங்காயும் பாளை முத்தும் தலையார்ந்த இளங்கமுகின் தடஞ்சோலை திருநறையூர். அந்த ஊரில் இருக்கிற சோலையை பற்றி சொல்கிறார். மேலே இருக்கிற எல்லாம் பாக்கு மரத்தை பற்றி சொல்கிறார். என்ன இருக்கார்? குலையார்ந்த பழுக்காயும், பழுத்து போன பாக்கு மரம், பாக்கு பழமான்னு வச்சுக்கோங்க அந்த காய். அப்புறம் பசுங்காயும், பச்சையாகவும் சில காயெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பாளை முத்தும், அந்த பாளையெல்லாம் முத்துக்கள்லாம் வேற இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கிற தலையார்ந்த இளங்கமுகின், கமுகின்னா உங்களுக்கு தெரியும் பாக்கு மரம், அந்த தலை சாஞ்சிருக்கு வேற. இப்படி இருக்கிற சோலைகள் சூழ்ந்த திருநறையூர்னு கற்பனை பண்ணிக்கணும். இது பாக்கு மரத்தை பற்றி மாத்திரம் எழுதியிருக்கார். குலையார்ந்த பழுக்காயும் பசுங்காயும் பாளை முத்தும் தலையார்ந்த இளங்கமுகின் தடஞ்சோலை திருநறையூர் மலையார்ந்த கோலம் சேர் மணிமாடம் மிக மன்னி, மலைகள் போன்றிருக்கிற மாடங்கள் நிறைய இருக்கின்ற அந்த ஊர்ல நிலையார நின்றான் தன், சிரமாக எப்பொழுதும் இருக்கிறான் அவன். நிலையார நின்றான் தன் நீழ்கடலே நீழ்கடலே அடை நெஞ்சே. படிக்க முடியுமா? குலையார்ந்த வழுக்காயும் பசுங்காயும் பாளை முத்தும் தலையார்ந்த இளங்கமுகின் தடஞ்சோலை திருநறையூர் மலையார்ந்த கோலம் சேர் மணிமாடம் மிகமன்னி நிலையார நின்றான் தன் நீழ்கடலே அடை நெஞ்சே. மறையாரும் பெருவேள்வி கொழும்புகை போய் வளர்ந்து எங்கும் நிறையாரவான் மூடும் நீள் செல்வத் திருநறையூர் பிறையாரும் சடையானும் பிரமனும் புறவினும் முந்தொழுதேத்த இரையாகி நின்றான் தன் இணையடியே அடை நெஞ்சே. மறையாரும் பெருவேள்வி கொழும்புகை போய் வளர்ந்து, அர்த்தம் சொல்ல தேவையில்லை, யாகத்திலிருந்து கிளம்புகின்ற புகையை சொல்ற. என்ன மறையாரும் வேதத்தின்படி நடக்கின்ற யாகங்கள். மறையாரும் பெருவேள்வி கொழும்புகை போய் வளர்ந்து எங்கும் நிறையாரவான் மூடும், வானத்தை மறைக்கிறது அந்த புகையெல்லாம். எங்கும் நிறையாரவான் மூடும் நீள் செல்வத் திருநறையூர் பிறையாறு சடையானும் பிரமனும் முன் தொழுதேத்தி, சிவனும் பிரமனும் முன்பு தொழுதேத்துகிறார்கள், அதான் அர்த்தம். சடையாரும் பிறையாரும் சடையானும் பிரமனும் முன் தொழுதேத்தி இரையாகி நின்றான் தன் இணையடியே அடை நெஞ்சே. கஷ்டமில்லை. மறையாரும் பெருவேள்வி கொழும்புகை போய் வளர்ந்து எங்கும் நிறையாரவான் மூடும் நீள் செல்வத் திருநறையூர் பிறையாரும் சடையானும் பிரமனும் முன் தொழுதேத்தி ஆகி நின்றான் தன் இணையடியே அடை நெஞ்சே. தின்கழக மதில் புடைசூழ் திருநறையூர் நின்றானை மண்கழக நிலவெறிக்கும் வயல் மங்கை நகராளன் பண்களகம் பயின்ற சீர் பாடல் இவை பத்தும் வல்லான் விண்கள் அகத்து இமையவராய் சரி விண்கள் அமத்து இமையவராய் வீற்றிருந்து வாழ்வாரே. இது இந்த கழகங்கிற வார்த்தை ரிப்பீட்டடாக வருது, கொஞ்சம் கஷ்டம் இல்லை. அவன் திருமங்கையாழ்வாருடைய என்ன சொல்கிறது கவிதை நயத்தை காமிக்கிறதுன்னு பிரிவு எழுதியிருக்கா இந்த பாசுரத்தில். திண்கழக மதில் புடை சூழ், இந்த திண்ண திணமையான கழகன்னா சுண்ணாம்பை சொல்ற, சுண்ணாம்பு பூசின மதில்களாம். தின்கழக மதில் புடை சூழ் திருநறையூர் நின்றானை, அர்த்தம் புரியுது.
வன்கழக நிலவெறிக்கும். கழகன்னா இந்த இடத்துல அன்னப்பறவைகளை சொல்கிறார். வெள்ளையாக இருக்குமா அது, நிலவை போய் நிலவு நிலவாக தெரியுமா நமக்கு? புரிஞ்சுதா? இருக்கிற அன்னப்பறவைகள்லாம் அவ்வளோ விழுப்பாக இருக்குமா, ஒவ்வொன்றும் ஒரு நிலாவாம். அதுதான் அப்படி இருக்கார். வன்கழக வன்கழக நிலவிருக்கும் வயல் பங்கை நகராளன். வயல்ல இதெல்லாம் அப்படி காட்சி அளிக்கும், ஒவ்வொன்றும் ஒரு நிலவாம் அப்படின்னு எழுதியிருக்கா பெரியவா. திருப்படிக்கிற தின்கழக மதில் புடைசூழ் திருநறையூர் நின்றானை வன்கழக நிலவெறிக்கும் வயல் பங்கை நகராளன் பண்கள் அகம் பயின்ற சீர். இந்த கழக போயிடுத்தீங்க, பண்கள் அகம் பயின்ற சீர். ராகமெல்லாம் சேர்ந்துருக்கான் இந்த பாசுரத்தில். திருமங்கையாழ்வார் பாசுரத்தில் எல்லாத்துலேயும் ஒரு ராகம் போட்டிருக்கான். பண்கள் அகம் பயின்ற சீர் பாடலிவை பத்தும் வல்லான் விண்கள் அகத்து இமயவராய். விண்களோட விண்களை ஆகாசம் புருவல் இருக்கு, அதுக்காகமான வைகுண்டம் சொல்கிறார். விண்கள் அகத்து இமயவராய் நித்திய சூரிகளாய் வீற்றிருந்து வாழ்வாரே. படிக்க முடியுமா? தின்கழக மதில் புடைசூழ் நின்றானை வன்கழக நிலவெறிக்கும் வயல் பங்கை நகராளன் பண்கள் அகம் பயின்ற சீர் பாடலிவை பத்தும் வல்லார் விண்கள் அகத்து இமயவராய் வீற்றிருந்து வாழ்வாரே.
திருநறையூர் பாடலிவை